வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம் பொருளின் எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம் நீழாயுள் நெரிசெல்வம் உயர்வுகள் விஞ்ஞானம் கல்வி ஒழுக்கம் கடமை ஈகை தன்னம்பிக்கை தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழாறு உரிய வேண்டுமோம் ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்தநாள் காணும் இலக்கியவியல் பான்பாரதியின் சோபியா லலிதாவினக்கா பாக்கியலட்சுமி அமுதாவின் அன்னி ஜோதி வணிகவியல் முத்துக்குமாரின் அண்ணன் சரவணகுமார் ஹாரிணியின் அக்கா ஆகியோரும் இந்த நடனங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் ஓம் போற்றியோம் உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் பொற்றியோம் நம பகை பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பற்றி நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயும் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயும் வையம் நீடுக மமழை மண்ணுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவனன் நெறி தழைத்தினி தொங்குக தெய்வவின் திருநீரு சிறக்கவே திருச்சிற்றம்பலம்